வெளிப்படுத்தல் 21, அந்த புதிய எருசலேம் வானத்திலிருந்து இறங்கி வந்தது. இதுதான் தேவன் உண்டாக்குன புதிய பூமி, புதிய வானம். இந்த புதிய பூமி புதிய வானத்தில் கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் மாத்திரம் இருக்கிறாங்க. கர்த்தர் இருக்கிறாரு, அவருடைய தூதர்களும் இருக்கிறாங்க. பவுல் சொல்லியிருக்காரு இல்லைங்களா? சொல்றாரு, காலம் வருகிற பொழுது பரலோகத்தில் இருக்கிறவைகளும் பூமியில் இருக்கிறவைகளும் ஒன்றாய் கூட்டப்பட வேண்டும் அப்படிங்கிற இந்த ரகசியத்தை அவர் எங்களுக்கு முன்னறிவித்தார். தேவன் உண்டாக்கின மனிதர்களாகிய நமக்கு முன்பே பரலோகத்திலே அநேக தூதர்களை, ஏஞ்சலிக் பீயிங்ஸை கர்த்தர் உண்டாக்கி இருக்கிறார். பூமியிலையும் தேவனுடைய கிரியைகளாக நம்ம இருக்கிறோம். அப்போ எல்லாமே அவருடைய கரத்தின் கிரியையாக இருக்குது. இது எல்லாவற்றையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவன் ஒன்றாய் கூட்டுகிறார் அப்படிங்கிறத தான் நம்ம இதிலிருந்து புரிந்து கொள்ளுகிறோம். இந்த பரிசுத்த நகரத்தில் நடக்குது.
வசனத்திலிருந்து, பின்பு கடைசியான 7 வாதைகளால் நிறைந்த 7 கலசங்களையுடைய அந்த 7 தூதரில் ஒருவன் என்னிடத்தில் வந்து, நீ இங்கே வா, ஆட்டுக்குட்டியானவருடைய மனைவியாகிய மணவாட்டியை உனக்கு காண்பிக்கிறேன் என்று சொல்லி, பெரிதும் உயரமுமான ஒரு பர்வதத்தின் மேல் என்னை ஆவியில் கொண்டு போய், தேவனுடைய மகிமையை அடைந்த எருசலேமாகிய பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறதை எனக்கு காண்பித்தான். இப்போ ஆவிக்குள்ளாகிறாரு யோவான். அவரை ஆவிக்குள்ளாக எடுத்துக்கொண்டு போய் தேவனுடைய பரிசுத்த நகரத்தை காண்பிக்கிறார். அதை எங்கிருந்து காண்பிக்கிறாரு? ஒரு உயரமான பர்வதத்திலிருந்து. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு உயரமான மலையில் போய் நின்று சிட்டி முழுவதையும் பார்க்க முடியும் இல்லைங்களா? அது மாதிரி ஒரு ஹை எலிவேட்டட் பிளேஸ்லேருந்து அவருக்கு காண்பிக்கிறார். அவர் பார்க்கும்போது என்ன பார்க்குறாரு? பிரகாசம், அதாவது அந்த பரிசுத்த நகரத்தினுடைய பிரகாசம் விலை உயர்ந்த ரத்தின கல்லை போலவும் பளிங்கிற்கொப்பான வஜ்ரக்கல்லை போலவும் இருந்தது. ஒரு ஜாஸ்பர் மாதிரி இருக்கிற ஒரு ரத்தினம்னு தமிழில் போட்டிருக்குது. அதே மாதிரி விலை உயர்ந்த பளிங்கு கொப்பானங்கிறது கிறிஸ்டல் கிளியராக இருக்கக்கூடிய, கிறிஸ்டல்ங்கிறது அப்படியே ஒரு கிளியராக இருக்கிற ஒரு இது ஸ்டோன், அதை பார்க்குறோம். அந்த மாதிரி ஒரு வெளிச்சமுள்ள ஒரு நகரமாக அது இருக்குது. அதற்கு பெரிதும் உயரமான மதிலும், கிழக்கே 3 வாசல்கள், வடக்கே 3 வாசல்கள், தெற்கே 3 வாசல்கள், மேற்கே 3 வாசல்களாக 12 வாசல்களும் இருந்தன. இப்போ ஏற்கனவே இந்த சிட்டி ஒரு சதுரமாக இருக்குது, அதாவது அகலமும் நீளமும் உயரமும் எல்லாம் சரிசமமாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி அதனுடைய ஒவ்வொரு அந்த வாசல், அதாவது ஒவ்வொரு பகுதியிலையும் அந்த ஸ்கொயர்னால் அதில் 4 சுவர் இருக்கும் இல்லைங்களா? அந்த 4 சுவற்றுலேயும் ஒவ்வொரு சுவற்றுலேயும் 3 3 வாசல்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா 12 வாசல்கள் வரும்.
வாசல்கள் அருகே 12 தூதர்கள் இருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு வாசலுக்கு முன்னாடி ஒவ்வொரு தூதர் இருக்கிறாரு. அந்த வாசல்களின் மேல் இஸ்ரவேல் சந்ததியாராகிய 12 கோத்திரத்தாருடைய நாமங்களும் எழுதப்பட்டிருந்தன. அப்போது 12 வாசல்கள் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அதுக்கு பிறகு என்ன பார்க்குறோம்? அந்த ஒவ்வொரு வாசலுக்கு, அதாவது அந்த வாசலுக்கு மேலே இஸ்ரவேலினுடைய 12 கோத்திரங்கள் எல்லா நாமங்கள் எழுதப்பட்டிருக்கு. அடுத்தது நகரத்தின் மதிலுக்கு 12 அஸ்திவார கற்கள் இருந்தன. ஃபவுண்டேஷன் ஸ்டோன்ஸ், அந்த நகரத்தினுடைய அஸ்திவார கற்கள். அவைகள் மேலே ஆட்டுக்குட்டியானவருடைய 12 அப்போஸ்தலர்களின் 12 நாமங்களும் பதிந்திருந்தன. அப்போது அந்த நகரத்தை சுற்றி இருக்குது பார்த்தீங்களா அந்த மதில் சுவர், அதுக்கெல்லாம் ஒரு ஃபவுண்டேஷன் ஸ்டோன் மாதிரி ஒரு ஸ்டோன் இல்லை, 12 லேயராக அது இருக்குது. அதில் ஒவ்வொரு லேயர்லையும் ஒவ்வொரு அப்போஸ்தலனுடைய பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலர்கள் இல்லையா, மத்தேயு, மார்க்கு அப்படி என்று சொல்லி வரிசையாக நம்ம பார்க்குற ஒவ்வொரு அப்போஸ்தலருடைய நாமங்களும் அதில் எழுதப்படுகிறது. அப்போது என்னுடனே பேசினவன் நகரத்தையும் அதன் வாசல்களையும் அதன் மதிலையும் அளக்கிறதற்கு ஒரு பொற்கோலை பிடித்திருந்தான். இப்போது இதுக்கு போகிறதுக்கு முன்பு ஒரு சிறிய காரியம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன அறிந்து கொள்கிறோம்? வேதவசனத்தில் பவுல் சொல்கிறாரு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் அஸ்திபாரக்கல், அவரை அல்லாது வேறே அஸ்திபாரத்தை ஒருவனும் போட முடியாது என்று சொல்கிறார். அதுக்கு பிறகு அவங்க என்ன சொல்கிறாரு? அப்போஸ்தலர்களும் தீர்க்கதரிசிகளும் எப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்களாம், அந்த மீது இசைவாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறாங்க. நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய வசனத்தை கேட்டு விசுவசிகளான போது நீங்கள் பரிசுத்தாவியினால் முத்திரை போடப்பட்டு நீங்களும் அவர்களோடு கூட இசைவாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். அப்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவராகிய ஏசப்பா சுவிசேஷத்தை சொல்லி அவர்தான் அந்த மூளைக்கு தலைக்கல், அவர்தான் ஃபவுண்டேஷனல் ஸ்டோன். அவருக்கு மீது கட்டப்பட்டவர்கள் அப்போஸ்தலர்கள். அப்போஸ்தலர்களுக்கு மீது கட்டப்பட்டு வரக்கூடிய பரிசுத்த நகரம் நம்ம தான். அப்போது பரிசுத்த நகரம் என்பது ஆவிக்குரிய ஒரு காரியம். அது ஒரு சிட்டி, ஒரு ஃபிசிக்கல் சிட்டி கிடையாது, கைகளால் செய்யப்பட்ட ஆலயம் கிடையாது. அது வெர்ச்சுவல், அது ஆவிக்குரியது. அப்போது ஆவிக்குரிய வகையில் நம்ம ஒவ்வொருத்தருமே இயேசு கிறிஸ்துவின் மீதும் அப்போஸ்தலர் மீதும் கட்டப்பட்ட ஒரு பரிசுத்த நகரமாக இருக்கிறோம். விஷயம் என்னென்னா, கடைசி நாட்களில் இந்த பரிசுத்த நகரம் பரலோகத்திலேருந்து இறங்கி வருது. இப்போ இருந்தே இது கட்டப்பட்டுக்கிட்டு வருதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா ஏசப்பா அவருடைய பணியை செய்து முடித்தார், அப்போஸ்தலர்கள் செய்து முடித்தாங்க. இப்போ நம்ம செய்து கொண்டு இருக்கிறோம். இப்போ நமக்கு பிறகு வரத்து போகிற பரிசுத்தவான்களும் அதன் மீது வருவாங்க. இப்படியே அந்த பரிசுத்த நகரம் எஸ்டாப்ளிஷ் பண்ணப்படுது பூமியிலிருந்து அப்படியே. ஸோ அதுதான் நம்ம இங்கே பார்க்குறோம். பாருங்கள், அடுத்தது அந்த வாசல்கள், அந்த நகரத்துக்கு போகக்கூடிய வாசல்களாக யார் இருக்கிறாங்க? 12 கோத்திரத்தாரும் இருக்கிறாங்க.
சரி, என்னுடனே பேசினவன் வந்து நீ ஒரு தங்க அளவுகோல் வச்சிருக்கிறாரு. அதை வைத்து அவர் என்ன செய்கிறாரு? அளந்து பார்க்கிறார். அந்த நகரம் சதுரமாக இருந்தது, அதன் அகலமும் நீளமும் சமமாக இருந்தது. அந்த கோலினால் நகரத்தை அளந்தான், அது 12,000 ஸ்தாதி அளவாக இருந்தது. அதன் நீளமும் அகலமும் உயரமும் சமமாக இருந்தது. அவன் அதன் மதிலை அளந்தபோது அது தூதனுடைய அளவாகிய மனுஷ அளவின்படியே 444 முழமாய் இருந்தது. ஸோ நம்ம புரிந்து கொள்ளும்படியாக ஒரு அளவீடு ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. அது எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டர்கள் அல்லது மைல்களாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெரிய நகரம் அது. அதன் மதில் வஞ்சிரக்கல்லால் கட்டப்பட்டிருந்தது, வஜ்ரக்கல்லால் கட்டப்பட்டிருந்தது. நகரம் தெளிந்த பளிங்குக்கு ஒப்பான சுத்த பொன்னாக இருந்தது. சிட்டி முழுவதும் கோல்டாக இருக்குது. அப்போ என்ன பார்க்குறோன்னா, ஒரு விலை உயர்ந்த ஒரு சிட்டி, ஒரு நகரம் இது, இந்த பரிசுத்த நகரம் என்பதை பார்க்கிறோம். நகரத்து மதிலின் அஸ்திவாரங்கள், அதுவும் ஃபவுண்டேஷன்ஸும் பார்த்தீங்கன்னா வெரி எக்ஸ்பென்சிவ் ஸ்டோன்ஸ், ரத்னம், அப்புறம் அதுக்கு பிறகு வஞ்சிரம், அப்புறம் இந்திர நீலம், அப்புறம் சந்திரகாந்தம், மரகதம், கோமேதகம், பதுமராகம், அதுக்கப்புறம் ஸ்வர்ணா ரத்னம், படிக பச்சை, புஷ்பராகம், வைடூரியம், சுனீரகம், சுகந்தி முதலானவைகளே. பார்த்தீங்களா, இவ்வளவு ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ் இருக்குது தமிழில், தூய தமிழில் அழகாக இவைகள் ஒவ்வொன்றுக்கும் நாமங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. ஒவ்வொரு ப்ரெஷியஸ் ஸ்டோனும் ஒவ்வொரு கலரில் அழகாக இருக்கும். ஸோ அந்த நவரத்னங்கள்னு சொல்கிறாங்க தமிழில், இன்னும் நிறைய டெர்மினாலஜிஸ் இருக்குது. ஸோ இந்த கற்கள் என்ன எதை குறிக்குது? இந்த 12 கற்கள், இந்த 12 அப்போஸ்தலர்கள் ஒவ்வொருத்தருடைய பேர்லையும் அந்த ஃபவுண்டேஷன் இந்த மாதிரி ஒரு ஸ்டோனில் பண்ணப்பட்டதாக இருக்குது. அப்புறம் 12 வாசல்களும் 12 முத்துக்களாக இருந்தன. ஒவ்வொரு வாசலும் ஒவ்வொரு முத்தாக இருந்தது. நகரத்தின் வீதி தெளிவுள்ள பளிங்கை போல சுத்த பொன்னாய் இருந்தது. அதிலே நான் தேவாலயத்தை காணவில்லை. சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவருமே அதற்கு ஆலயம். நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவதில்லை. தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிப்பித்தது. ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு. ரட்சிக்கப்படுகிற ஓகே, இப்போ பாருங்க, அந்த பரிசுத்த நகரத்தில் தேவாலயம்னு ஒன்று இல்லை. ஏன்னா சர்வ வல்லமையுள்ள கர்த்தரே அங்கே ஆலயமாக இருக்கிறார். அவர் தான் இருக்கிறாரு. அதுதான் அவர் தான் வெளிச்சமாகவும் இருக்கிறார். அந்த நகரத்துக்கு வேறு எதுவும் வெளிச்சம் கொடுக்கறதுக்கு சந்திரனும் வேண்டாம், சூரியனும் வேண்டாம், ஆட்டுக்குட்டியானவர் தான் அதுக்கு விளக்காக இருக்கிறாரு.
அப்போது இன்றைக்கும் பாருங்கள், ஆண்டவர் என்ன சொன்னார்? நான் அந்த பூமியில் இருக்கிறதுலே இந்த பூமிக்கு வெளிச்சமாக இருக்கிறேன்னு சொன்னார் இல்லைங்களா? அப்போது ஆண்டவர் தான் அந்த வெளிச்சம், இந்த பரிசுத்த நகரம் அவரால் பிரகாசிக்கப்படுது. ஸோ இங்கே ஒப்புமையாக நம்ம பூமியில் பார்க்குறோம், அங்கே நிஜமாகவே அவர் வெளிச்சமாகவே அங்கே இருக்கிறத பார்க்குறோம். ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்திலே நடப்பார்கள், பூமியின் ராஜாக்கள் தங்கள் மகிமையும் கனத்தையும் அதற்குள்ளே கொண்டு வருவார்கள். அப்போ ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருத்தருமே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வெளிச்சத்தில் நடக்கிறவங்களா அந்த நகரத்தில் பார்க்குறாரு. அதே மாதிரி ராஜாக்களும் கூட மகிமையும் கனத்தையும் கொண்டு வர்றாங்கன்னு சொல்லி போட்டிருக்குது. அங்கே ராக்காலம் இல்லாதபடியான அதன் வாசல்கள் அடைக்கப்படுவதே இல்லை. உலகத்தாருடைய மகிமையும் கனத்தையும் அதற்குள்ளே கொண்டு வருவார்கள். தீட்டுள்ளதும் அருவருப்பும் பொய்யும் நடப்பிக்கிறதுமான ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். அப்போ பாருங்க, இந்த வாக்களிக்கப்பட்ட தேசம் என்று சொல்லி வரும் பொழுது அதை சுதந்திரிக்கிறது எல்லோரும் கிடையாது. ஆனால் ஜீவ புஸ்தகத்திலே பெயர் எழுதப்பட்டவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புஸ்தகம். அப்படியானா ஜீவ புஸ்தகத்தில் நம்முடைய நாமங்கள் எழுதப்பட வேண்டும் என்று ஒவ்வொருவரும் வாஞ்சிக்கிறோம். எப்படி எழுதப்படும்? நாமளா போய் என் பேர் எழுதிக்கோங்கன்னு சொல்கிறதா? இல்லை, ஆண்டவர் தான் அதை எழுதுறாரு. நம்மளுடைய இருதயம் கர்த்தரோடு உண்மையும் உத்தமமாய் இருக்கும் பொழுது கர்த்தருக்கு ஏற்ற கிரியைகள் நம்ம இடத்திலே காணப்படும். அவரது வழிகளிலே நாம் நடப்போம். உண்மையும் சத்தியமும் நம் மேலே இருக்கும். அப்போது நமது நாமங்கள் அங்கே எழுதப்படும். அதை போல அப்படி எழுதப்பட்ட பிறகு என்ன உண்டாகுது? நம்ம இந்த பூமியில் இருக்கும்போதும் அவருக்குரியவர்களாக இருக்கிறோம். இந்த வாழ்க்கையை முடித்த பிறகு நம்ம ஆவிக்குள்ளான ஒரு புதிய வானமும் புதிய பூமியுமான இடத்துல நம்ம பிரவேசிக்கிறோம். அங்கே மாம்சத்தோடு நம்ம போகலை. அதை கவனிங்க. இது முழுக்க ஆவியில தான் யோவான் பார்க்குறாரு. அப்போ ஸ்பிரிட்டில் தான் நடக்குது. Everything is spiritual here afterwards. இப்போ நம்ம கண்ணால் பார்க்குறோமா ஆவிகளை? நம்ம பார்க்கறது இல்லை. ஏன்னா நம்ம மாம்ச கண்களில் இருக்கிறோம். ஆனால் ஆவிக்குரிய உலகத்தின் கண்கள் நமக்கு திறக்கப்படும் போது ஆவிக்குரிய விஷயங்களை காண முடியும். அநேக சகோதர சகோதரிகளுக்கு தேவன் அந்த வரத்தை அளித்திருக்கிறாரு. அவங்க ஆவிக்குள்ளாகிறாங்க. ஆவிக்குள்ளாகும் போது நிறைய விஷயங்களை வர்ச்சுவலாக பார்க்குறாங்க. இந்த மாதிரி நான் பார்க்குறேன், இவ்வளோ டைமென்ஷனில் இந்த மாதிரி பார்க்குறேன், இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பூமியில் இருக்கிற விஷயங்களோட ஒத்து நம்ம புரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த ஃபிசிக்கல் ஐஸை கொடுத்துருக்காரு. பாருங்களேன், இவ்வளவு ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ் இருக்குது. நான் அதில் பாதி விஷயத்தை நான் கேள்விப்பட்டதில்லை, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இவ்வளவு கற்கள் இருக்குது. அதே மாதிரி முழுக்க தங்கம் கிறிஸ்டல்னால் பூமியிலிருந்து நம்ம புரிந்து கொள்கிறோம். நமக்கு ஒன்று மட்டும் தெரியும், இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி, ஈஸியாக வாங்க முடியாது, ரொம்ப பத்திரமா வைக்க வேண்டிய பொருட்கள்னு. ஆனால் அங்கே ஒரு நகரமே இப்படிப்பட்ட அருமையான கற்கள்னால அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இப்போ பாருங்கள், இப்போ பூமியில் வந்து ஃபிசிக்கலாகவே ஆண்டவர் இதெல்லாம் வைத்து இவைகள் எப்படி இருக்கும் என்பதை நமக்கு காண்பித்து கொடுக்கிறார். அப்போ இதெல்லாம் வர்ச்சுவலாக நம்ம பார்க்க போகிற ஆவிக்குரிய நகரத்தில் இதெல்லாம் இருக்குது.
அப்போ நம்ம என்ன புரிந்து கொள்ளுகிறோம்? ஒரு விலையேற பெற்ற ஒரு காரியத்துக்குள்ளே நம்ம போக போகிறோம். இப்போ நம்ம காண்கிற உலகத்தை காட்டிலும் மிகவும் அழகான, மிகவும் விலை மதிப்பற்ற ஒரு அருமையான இடத்துக்கு அங்கே போக போகிறோம். அங்கே என்ன கிடையாது? தீட்டானது கிடையாது, அருவருப்பானது கிடையாது, பொய் கிடையாது. இப்படிப்பட்ட செய்கிறவங்க அந்த நகரத்தில் இருக்க மாட்டாங்க அப்படின்றத பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, அங்கே வந்து என்ன செய்ய மாட்டாங்களாம்? பகலில் வந்து அதை அடைக்க போகிறதில்ல, வாசல்கள் அடைக்கப்படுவதே இல்லை. ஏன்னா ராக்காலம்னு ஒன்று இல்லை. அப்போ ராக்காலம் என்பது என்ன? நம்ம பார்த்த முன்னாடி ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம்னா என்ன? பொல்லாங்கன். ஏன்னா பொல்லாங்கன் என்ன செய்யப்பட்டான்? அவன் நியாயம் தீர்க்கப்பட்டு விட்டான், அவன் நெருப்பில் தூக்கி போடப்பட்டான். அவனும் அதே மாதிரி அக்னியும் கந்தகமும் எரியக்கூடிய கடலில் மிருகமும் கொல்லப்பட்டது. அப்போ பூமி முழுவதையும் மோசம் போக்கினவன் அழிக்கப்பட்டு போயிட்டான். இதுக்கு முந்தின அதிகாரத்தில் எல்லாவற்றையும் முடித்து விட்டார் ஆண்டவர். அதே மாதிரி அநீதியான உலகத்தையும் கர்த்தர் என்ன செய்து விட்டார்? நியாயம் தீர்த்து விட்டார். அப்போ இப்போ இருக்கிறது பரிசுத்தவான்கள் மாத்திரம்தான் இருக்கிறாங்க. அப்போ இனி வரப்போகிற இந்த உலகம், இந்த உலகத்துக்கு பிரவேசிக்கிறவர்கள் இந்த பரிசுத்தவான்கள் மாத்திரம்தான் என்பதை புரிந்து கொள்கிறோம். இதை குறித்து பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட ரெண்டு விஷயங்களை மட்டும் வாசித்து இன்னைக்கு முடிப்போம். ஏசாயா 2ல ஒரு வசனம் இருக்குது. அது என்னன்னா, ஆண்டவர் சொல்றாரு, கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் பர்வதங்களின் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாய் உயர்த்தப்படும். எல்லா ஜாதிகளும் அதற்கு ஓடி வருவார்கள். திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள். அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சியோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தருடைய வசனமும் வெளிப்படும். அவர் ஜாதிகளுக்குள் நியாயம் தீர்த்து திரளான ஜனங்களை கடிந்து கொள்வார். அப்பொழுது அவர்கள் தங்கள் பட்டயங்களை மண் வெட்டிகளாகவும் தங்கள் ஈட்டிகளை அரிவாள்களாகவும் அடிப்பார்கள். ஜாதிக்கு விரோதமாக ஜாதி பட்டயம் எடுப்பதில்லை, இனி அவர்கள் யுத்தத்தை கற்பதும் இல்லை. அப்போ கடைசி நாட்கள்னு சொல்லக்கூடியது ஏதோ ரெண்டு மாதிரி நமக்கு தோணும், இப்போ இருக்கிற என் டைம்ஸில் இருக்கக்கூடிய கடைசி நாட்கள்னு. ஆனால் அப்படி அல்ல. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் அறிவிக்கப்படக்கூடிய இந்த நாட்களில் தான் கடைசி நாட்களாகவும் இருக்குது. இந்த நாட்களில் என்ன ஆகுது? தேவனுடைய ஆலயமாகிய பர்வதம் பர்வதத்தின் உச்சியில் எஸ்டாப்ளிஷ் பண்ணப்படுது, மலைகளுக்கு மேலே உயர்த்தப்படுது, எல்லா ஜாதிகளும் அதற்கு ஓடி வருவார்கள். அப்போ என்ன அர்த்தம்னா, ரட்சிக்கப்படக்கூடியவர்கள் சகல ஜாதியிலும் இருந்தும் கர்த்தர் நிறைய பேரை வந்து அழைக்கிறாரு. அவங்க என்ன சொல்கிறாங்களா, வாங்க நம்ம கர்த்தருடைய பர்வதத்துக்கு போவோம், யாக்கோபினுடைய தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள். அப்போ அவங்களுக்கு வேறு தேவர்கள் இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, நம்ம யாக்கோபினுடைய தேவனிடத்துல போவோம், அவர் தான் அவருடைய வழிகளை நமக்கு சொல்லி கொடுப்பாரு, அவர் வழியில் நம்ம நடப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்புறம் சியோன்லேருந்து வேதமும் எருசலேமிலிருந்து வசனமும் வெளிப்படுங்கிறாரு. அப்போது இது என்னன்னா, இன்னைக்கு வேத வசனம் உலகமெங்கும் அறிவிக்கப்பட்டு கொண்டு வருகிறத தான் இது காண்பிக்குது. அப்போ சத்திய வசனத்தை கேட்டு மனம் திரும்புறவங்க என்ன செய்து கொள்ளுகிறாங்க? ஆண்டவர் என்ன செய்கிறாரு? ஜாதிகளுக்குள்ள நியாயம் தீர்க்கிறாரு, அநீதியாக நடக்கிறவங்களை கடிந்து கொள்ளுகிறாரு. அப்போ அவங்க தங்களுடைய பட்டயங்கள்னா என்ன, இதுக்கு முன்னாடி யுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க அதை வந்து ப்ரொடக்டிவாக மண்வெட்டியாக மாற்றுறாங்க, ஈட்டிகளை அரிவாள்களாக மாற்றுறாங்க. அப்போ இது என்ன அர்த்தம்னா, யுத்தம் இனிமே இல்லை, யுத்தத்துக்குரிய ஆயுதங்களை வந்து நல்ல கருவிகளாக, பயன்பாடுள்ள விவசாய கருவிகளாக பயனுள்ளதுக்கு மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. இனிமே யுத்தம் கிடையாது என்று சொல்லி போட்டிருக்கு. இதுக்கு ஒப்பான இன்னொரு அதிகாரமும் பார்க்குறோம், மீகால இருக்குது. கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் அதே மாதிரி வருது பாருங்க. மலைகளுக்கு மேலே உயர்த்தப்பட்டிருக்கும், எல்லா ஜாதிகளும் அதுக்கு வருவாங்க, திரளான ஜாதிகள் புறப்பட்டு வந்து கர்த்தருடைய பர்வதத்துக்கும் இதுக்கும் போவோம்னு சொல்லி போவாங்க என்று சொல்லி போட்டிருக்கு. அவன் அவன் அடுத்து இங்கே வித்தியாசமாக போட்டிருக்கிற விஷயம் என்னன்னா, அவனவன் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலும் தன் தன் அத்தி மரத்தின் நிழலிலும் பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காருவான். சேனைகளுடைய கர்த்தரின் வாய் இதை சொல்லிற்று. சகல ஜனங்களும் தங்கள் தங்கள் தேவனுடைய நாமத்தை பற்றி கொண்டு நடப்பார்கள். நாங்களும் எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை பற்றி கொண்டு என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நடப்போம். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், அந்நாளிலே நான் நொண்டியானவளை சேர்த்து தள்ளுண்டவளையும் தீங்கு அனுபவித்தவளையும் கூட்டிக் கொண்டு நொண்டியானவளை மீதியாக ஜனமாகவும் தூரமாய் தள்ளுண்டு போனவளை பலத்த ஜாதியாகவும் வைப்பேன். அவர்கள் பேரில் கர்த்தர் சீயோன் பர்வதத்திலே இது முதல் என்றென்றைக்கும் ராஜாவாய் இருப்பார். அப்போ தேவனுடைய பரிசுத்த நகரம் எஸ்டாப்ளிஷ் பண்ணப்படும் அப்படிங்கிறத முன்பே திருஷ்டாந்தமாக தேவன் பல இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறாரு. இப்போ நீங்களும் நானும் தான் அந்த பரிசுத்த நகரமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறோம் என்பதை. அப்போது நமக்கு தேவன் வைத்திருக்கிற இந்த புதிய வானம், புதிய பூமி, இந்த புதிய பரிசுத்த நகரத்தை நோக்கின பிரயாணம் தான் நமக்குரியதாக இருக்குது. ஏன்னா அப்போஸ்தலர்கள் அவங்களுடைய பணியை நிறைவாக செய்து முடித்தாங்க. அப்படி அவங்க முடித்தது நிமித்தம் அவங்களுக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம் என்ன? They are the foundational stones and they are so preciously used in the holy city. இப்போ அதே மாதிரி நம்ம ஒவ்வொருத்தருமே அந்த ஹோலி சிட்டியில் நம்ம இடம் பெறுவோம் என்பது தான். அப்போ அதில் ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் ஒரு பங்கை கொடுத்து அந்த புதிய நகரத்தில் நம்மை கொண்டு வைக்கிறார். இதற்கான ஒரு பயணத்துக்கான ஒரு ஓட்டமாகத்தான் நம்ம இந்த பூமியில் இருக்கிறோம். அப்போ இந்த பூமிக்கு அடுத்தவைகளிலேயே நம்ம செல்லாமல் கர்த்தருக்கு அடுத்தவைகளை நம்ம காண வேண்டும் என்பதை தான் இதில் கற்றுக்கொள்கிறோம்.